ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, sloka number 6. யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி யுபதாரய. ரெண்டு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. யதா காஷஸ்திதோ, யதா பிளஸ் ஆகாஷ பிளஸ் ஸ்திதஹ, அதுலேயே மஸ்தானீத் உபதாரய, மஸ்தானி பிளஸ் இதி பிளஸ் உபதாரய. இப்போ அன்வய கிரமம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். வாயுஹு காற்று, சர்வத்ரகஹ எங்கும் நிறைந்தது, மகான் ஆற்றல் வாய்ந்தது. ஒரு கன்ஜங்ஷன் அந்த காற்று, யதா எப்படி, நித்யம் எப்பொழுதும், ஆகாஷ ஸ்திதஹ ஆகாயத்தில் இருக்கிறதோ, ததா அப்படியே, சர்வாணி பூதானி எல்லா உயிர்களும், மத் ஸ்தானி என்னிடம் உள்ளன, இதி என்பதை, ஒரு கன்ஜங்ஷன் நீ, உபதாரய தெரிந்து கொள். மீனிங்கோட சம்மரியை கோர்வையாக பார்க்கலாம். காற்று எங்கும் நிறைந்தது, ஆற்றல் வாய்ந்தது. அந்த காற்று எப்படி எப்பொழுதும் ஆகாயத்தில் இருக்கிறதோ அப்படியே எல்லா உயிர்களும் என்னிடம் உள்ளன என்பதை நீ தெரிந்து கொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. யாராருக்கெல்லாம் வேணுமோ அதுலேருந்து எடுத்துக்கலாம். தன்யவாதக.